ஹாய் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் 21. அவர் உயிராய் நினைக்கும் பதவியை அவனுக்கு போகப் போகிறது என்ற பிறகு பொண்ணை கொடுப்பது பெரிய விஷயமா என்ன? அவர் ஒன்றும் சேவைக்காக மருத்துவம் படிக்கவும் இல்லை, செய்யவும் இல்லை. எவனும் சம்பளம் வெறும் சம்பளம் மட்டும் பத்தாது என்றுதான் நான் உங்களுக்கு மாதம் இவ்வளவு சம்பாதித்து தருகிறேன், எனக்கு ஹாஸ்பிட்டலில் ஷேர் கொடுக்கணும் என்று கேட்டார். அந்த அரசியல்வாதியும் ஒத்துக்கொண்டு சென்னை ஹாஸ்பிட்டலை மட்டும்தான் கொடுத்தார். அதில் 20% லாபம் டாக்டருக்கு, மற்றபடி அவருடைய குடும்பத்தார் அனைவரும் அங்கேதான் வேலை செய்கிறார்கள். இதனால் பல விஷயங்களை அவர்களால் மூடி மறைக்க முடிந்தது. சக்திவேலை பார்த்து பேசி அவனிடம் பொறுப்பை ஒப்படைக்கும் முன் அவனை தன் மருமகனாக்கிவிட்டால் அரசியல்வாதியால் எதுவும் சொல்ல முடியாது. சக்திவேலும் அவனின் கைப்பார்வைக்குள் கைப்பாவையாக இருப்பான் என்று பிளான் பண்ணித்தான் உடனே அமெரிக்காவிற்கு சென்று சக்திவேலை பார்த்து பேசி திருமணத்தை முடிவு செய்தது. இதில் அவருடைய தங்கச்சிக்கும் அவர் கணவருக்கும் மன வருத்தம்தான், தன் மகனை மாப்பிள்ளையாக்கவில்லை என்று. ஆனால் உண்மையே வேறு. பாஸ்கர் தான் ஷர்மிளாவை வேண்டாம் என்று மறுத்தது. இவனுக்கு வந்த வாழ்வை பாரு என்று தான் நினைத்தார் சிவச்சந்திரன். சிவச்சந்திரன் மகளின் பாஸ்போர்ட்டை சக்திவேலிடம் கொடுத்தார். பாஸ்போர்ட் ஷர்மிளா கிட்ட கொடுக்க வேண்டாம், என்கிட்ட சீக்கிரம் கொடுத்துருங்க என்றார். ஓகே சார், மும்பை போயிட்டு வந்ததும் கொடுத்துடுறேன் என்றவன் கிளம்பி விட்டான். சிவச்சந்திரனுக்கு தெரியாமல் மும்பையில் உள்ள டிராவல் ஏஜென்சி மூலம் விசாவும் டிக்கெட்டுக்கும் ஏற்பாடு பண்ண சொன்னான். விசா கிடைப்பது எளிதாக இருந்தது. காரணம், அவள் அங்கே படிப்பதற்காக வாங்கிய விசாவே இன்னும் முடியலை. எனவே எளிதாக கிடைக்க டிக்கெட்டு மட்டும் போட்டுவிட்டு எட்வினிடம் சொல்லிவிட்டான். சிவச்சந்திரன் வீட்டிற்கே போய் சர்மிளாவை அழைத்து கொண்டு வாடகை காரில்தான் ஏர்போர்ட் சென்றான் சக்திவேல். அதை பார்த்த சிவச்சந்திரன் தலையில் அடித்து கொண்டார். ஒரு கார் கூட இன்னும் வாங்கலை, இவனுக்கு என் மகளை கொடுக்கிறதா? ச்சே, என்ன பண்றது, வேற வழி. ஆனாலும் இந்த சக்திவேலை என் மருமகனாக அரசியல்வாதி கிட்ட அறிமுகப்படுத்தும் போது அவர் முகம் எப்படி போகும்? இந்த சக்தி இப்போ போய் மும்பை கிளம்பிட்டான். இங்கே இருந்திருந்தா அரசியல்வாதியிடம் பத்திரிகையை வைத்துவிட்டு வந்துவிடலாம் என்றார் மனைவியிடம். உண்மைதான். சக்திவேல் இங்கே வந்த பிறகு அவன் தனக்குன்னு எதுவுமே வாங்கிக்கலை. சொல்லப்போனால் இப்போ அவன் சென்னையில் தங்கியிருப்பது கூட அவனுடைய நண்பனின் கெஸ்ட் ஹவுஸில்தான். முதலில் பூமதியின் திருமணத்திற்கான பணத்தை கொடுத்துவிட்டு அவளுக்குன்னு ஒரு வீடு வாங்கிவிட்டுத்தான் தனக்குன்னு ஒரு வீடு வாங்கணும் என்று இருந்தான். ஊருக்கு போய் வந்த பிறகுதான் எல்லாமே மாறிவிட்டதே. முதலில் ஷர்மிளாவை நாட்டை விட்டு அனுப்பிவிட்டால் எட்வின் பார்த்து கொள்வான். பிறகு வந்து நிதானமா பூமதியும் அவனும் வாழப்போற வீட்டை வாங்கலாம் என்று நினைத்தவன் போக்குவரத்துக்கு கேப் புக் பண்ணித்தான் போய் வந்தான்.
ஃப்ளைட் மூலம் சென்னையிலிருந்து மும்பை வந்தார்கள். வரும்போது அருகே அமர்ந்திருந்த ஷர்மிளா, thanks senior sir, உங்ககிட்ட பேசக்கூட என் அப்பா விடலை. இப்போவும் உங்கள் கூட அனுப்ப இஷ்டம் இல்லை. அவர் விடலைனா நீங்கள் சந்தேகப்படுவீங்க. ஏன்னா வெளிநாட்டில் சுதந்திரமாக சென்று படித்த பெண்ணை ஒரு திருமணத்திற்கு முன்பு மாப்பிள்ளையோடு அனுப்ப யோசித்தால் யாருக்குமே சந்தேகம் வரும். அதனால தான் அனுப்பி இருக்கிறார். சாரி, உங்களை ஏமாற்ற நான் நினைக்கலை என்றவள் அவன் காதருகே குனிந்து ஏதோ சொல்ல சக்திவேல் அதிர்ந்து போனான். அவனிடம் ஒரு சின்ன தோல்பையை கொடுத்தவள், இதை பத்திரமா வச்சுக்குங்க, நீங்கள் ரொம்ப திறமையானவர், இங்கே வந்து மாட்டிக்க வேண்டாம். உங்களால் முடிந்தால் இனி நம்பிக்கையான பெரிய ஆளிடம் ஒப்படைத்துவிட்டு விலகி கொள்ளுங்கள். நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்குங்க என்றாள். ஏய் ஷர்மிளா, உனக்கு எப்படி தெரியும்? நான் உன்னை அமெரிக்கா அனுப்ப போறேன்னு எட்வின் சொல்ல வாய்ப்பே இல்லை. ஏன்னா உன்கிட்ட ஃபோன் இல்லை. காலையில தான் உடைஞ்சு போனதா உன் அப்பா என்கிட்ட கதை சொன்னார். ஆனால் உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்க, அதுவா, அது ரொம்ப சிம்பிள். சாதாரணமாக சிம்பிளாக எப்பவும் ட்ரெஸ் பண்ணுற நீங்கள் நார்த் இந்தியன் ட்ரெஸ் எனக்கு வாங்கணும்னு என் அப்பா கிட்ட சொன்னதா அவர் சொன்னபோதே இதில் ஏதோ பிளான் இருக்குன்னு தெரிஞ்சது. அப்புறம் என் அம்மா கிட்ட அப்பா நீங்கள் ஹனிமூன் ட்ரிப் போக பாஸ்போர்ட் கேட்டதா சொல்லவுமே நான் முடிவே பண்ணிட்டேன். எட்வின் உங்ககிட்ட பேசிட்டான், நீங்கள் என்னை அவன்கிட்ட சேவ் பண்ண போறீங்கன்னு. அதுதான் ஏற்கனவே எப்படி தப்பிக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த நான் போகும்போது இதற்கு ஒரு முடிவு கட்டணும்னு இந்த ஆதாரங்களை கலெக்ட் பண்ணினேன் என்றாள். ரொம்ப தைரியமான பொண்ணு தான். ஆமாம், உனக்கு எப்படி அவங்கள மாட்டி விடணும்னு தோணுச்சு என்று கேட்க, சீனியர் சார், எந்த படிப்பிலும் அறிவையும் திறமையும் விட நேர்மை தான் முக்கியமானது. அதுவும் நம்ம படிப்பு சேவை செய்வதற்கான படிப்பு. நம்ம படிப்பை, அதாவது டாக்டர் படிப்பை ரொம்ப சிக்கலாக்கி பணம் கொட்டித்தான் படிக்கணும் என்ற சூழ்நிலை வந்த பிறகுதான் டாக்டர்களும் சேவை மனப்பான்மை போய் பணம் சம்பாதிக்க நினைக்கிறார்கள். படிப்புக்கு வாங்கின கடனை கட்டணுமே, அவர்களை சொல்லியும் குற்றமில்லையே. மாற வேண்டியது நமது அரசும் அதோட கல்வி திட்டங்களும் தான். அங்கே மாற்றம் வந்தால் எல்லாம் சரியா வரும் என்றாள். அது சரி, என்னை நம்பி இதை கொடுத்திருக்கியே, நான் இதை உன் அப்பா கிட்டேயே கொடுத்துட்டு அவர்கிட்ட இருந்து பெட்டி பெட்டியா பணம் வாங்கிக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுவேன் என்றார். சிரித்த ஷர்மிளா, 5 வருடங்கள் உங்க கூட இருந்திருக்கிறேன் ஒரே வீட்டில். எனக்கு உங்களை பற்றி தெரியாதா? உங்களுக்குத்தான் என்னை பற்றியோ பாஸ்கர் பற்றியோ தெரியலை. ஆமாம், பாஸ்கர் தான் உன் அப்பா கிட்ட உன்னோட லவ் பற்றி சொன்னதா? ஆமாம், அப்பா எனக்கும் அவருக்கும் திருமணம் பேசினார். அவன் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் அவனுக்கு அதில் இஷ்டம் இல்லை. என் காதல் தெரியுமே, வேண்டாம்னு சொல்லியிருக்கிறான். ஏன், என்ன காரணம் அப்படின்னு என் அப்பா தோண்டவும் படிப்பு தான் முடிஞ்சிருச்சேன்னு உண்மையை போட்டு சொல்லிட்டான். அதுவும் நல்லதுதான். ஆனால் நான் எதிர்பார்க்காதது உங்களை எனக்கு மாப்பிள்ளையா பார்த்தது தான். என் அம்மாவே இதற்கு ஒத்துக்கலை. இவர்தான் என் அப்பாதான், இவன் அனாதை, யாருமில்லை, கஷ்டப்பட்டவன், நமக்கு அடங்கி இருப்பான் என்றார். நானும் கூட அதுதான் உண்மைன்னு நம்பிட்டேன். அப்புறம்தான் எனக்கு தெரிந்தது, அந்த அரசியல்வாதி உங்களைத்தான் எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் சேர்த்து எம்டியா போயோட போறாராம். இதுவரை என் அப்பா தான் இருந்தார், இனி நீங்க தானாம். என் அப்பாவுக்கு இது பிடிக்கலை, வேண்டாம் நானே இருக்கேன்னு சொல்ல முடியாது. அதனால் உங்களை மருமகனாக்கி பேருக்கு உங்களை எம்டியா வச்சுக்கிட்டு உண்மையான பொறுப்பை அவர் செய்ய போறாரு. இப்போ புரியுதா நான் ஏன் இதையெல்லாம் உங்ககிட்ட கொடுத்தேன்னு? நீங்கள் அங்கே போய் மாட்டிக்காதீங்க. ஏன் கொஞ்ச நாள் நீங்கள் வேற சென்னை தவிர மற்ற ஊர்களில் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி விசிட்டிங் டாக்டராக போங்க, அதுதான் பெட்டர் என்றாள். பரவாயில்லையே, நீ இந்தளவு அறிவாக யோசிப்பாய்ன்னு நான் நினைக்கவே இல்லை. Very good. Edwin உன்னோட இந்த நல்ல குணத்தை பார்த்து தான் பழகி இருக்கிறான். ஆனாலும் ஒரு ஃப்ரெண்டா ஒரு அட்வைஸ். எட்வின் அந்த நாட்டு கலாச்சாரத்தில் பிறந்து வளர்ந்தவன். உனக்கு நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதா? நீ இப்போ வரை கன்னிப்பெண்ணாக இருப்பாய், ஆனால் எட்வின் அப்படி இருக்க மாட்டான். இந்த லவ் லஸ்ட் எல்லாமே, அஃபெக்ஷன் எல்லாமே அவனை பொறுத்தவரை பாசிங் க்ளவுடாக இருக்கலாம். நீ வேற மாகாணத்துக்கு போய் வேற யூனிவர்சிட்டியில் உன்னோட பிஜி படிப்பை முடி. ஏன்னா பெண்கள் எப்பவும் கணவனை நம்பி மட்டுமே இருக்கக்கூடாது. உன் ஆசைப்படி நீ சந்தோஷமாக வாழணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க. எந்த உதவி தேவையினாலும் கேளு, நான் செய்கிறேன் என்றான். Thank you senior, என்னை புரிஞ்சுக்கிட்டு என் காதலுக்கு உதவி செய்ததுக்கு நன்றி என்றாள். ஓகே, நம்ம பிளானுக்கு வா. நம்ம பிளான் உனக்கு புரியும் தானே? ஆமாம், நாம் ரெண்டு பேரும் போகிறோம், அறிமுகமாகிறோம். நான் உன்னை வெயிட்டிங் ஹாலில் விட்டுட்டு ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போயிடுவேன். நீ போர் அடிக்குது, கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிளம்பி போயிடு. என்னோட ஃப்ரெண்டு உனக்காக ஹாஸ்பிட்டல் தெரு முனையில் வெயிட் பண்ணுவான். நீ கிளம்பி அவனுடன் போயிடு, சரியா? அவன் கேப் டிரைவர் தான். நேராக ஃப்ளைட் ஏறியதும் எனக்கு மெசேஜ் போட்டுரு, சரியா என்றான். ஓகே சீனியர் என்றாள். ஏர்போர்ட்டில் இறங்கவும் அந்த ஹாஸ்பிட்டல் சேர்மனின் கார் வந்தது. அவனை கூப்பிட இருவரும் சென்றார்கள். அங்கே சென்றதும் அறிமுகப்படலம். எல்லோரும் ஷர்மிளாவை யார் என பார்க்க, இவதான் என் வருங்கால மனைவி என்றவன், பிஜி ஹாஸ்பிட்டல் சிவச்சந்திரனின் பெண் என்றதும் அனைவருக்கும் ஆச்சரியம். அப்படியா, நீங்களும் டாக்டரா என்று கேட்டார்கள். சற்று நேரம் பேசியவன், நீ இங்கே இரு, பொழுது போகலைனா இங்கே பக்கத்தில் போய் ஏதாவது ஷாப்பிங் பண்ணு சரியா என்றவன் மற்றவர்களிடம் சொல்லிக்கொண்டு அவளுடைய இதய நோயாளிகள் இருக்கும் பிரிவிற்கு சென்று விட்டான். அங்கே அவனுக்காக காத்திருந்த அங்கே உள்ள டாக்டர்கள் அவனிடம் முறையாக அறிமுகப்படுத்தி கொண்டு பிறகு அன்றைய ஆபரேஷன் செய்ய இருக்கும் நோயாளியின் நோய் பற்றிய விவரங்களை கூறினார்கள். அவன் நோயாளிகளுக்கு எடுத்த எல்லா test report, scan, ECG, echo test எல்லாவற்றையும் பார்த்து நோயாளியின் இன்றைய நிலை என்ன, இவருக்கு எப்படி ஆபரேஷன் பண்ணுறது, எந்த அளவு சக்ஸஸ் ஆகும், வேறு ஏதாவது பிரச்சனை வருமா என்று யோசித்தவன் அங்கே உள்ள டாக்டர்களிடமும் கலந்து பேசினான். பிறகு நோயாளியை போய் தானே செக் பண்ணினான். நோயாளியிடம் இதமாக நம்பிக்கையாக பேசினான். பிறகு ஆபரேஷன் தியேட்டரை ஒரு பார்வை பார்த்தவன் எல்லாம் அவனுக்கு திருப்தியாக இருக்கா என்று பார்த்த பிறகு ஆபரேஷனுக்கு ரெடி என்றான். சரியாக அந்த நேரம் அதுவரை பொறுமையாக சுற்றுமுற்றும் வேடிக்கை பார்த்த ஷர்மிளா அங்கே இருந்தவரிடம் ஆபரேஷன் தொடங்கியாச்சா என்று கேட்க, இல்லை, இப்பதான் ஆரம்பிக்க போறாங்க என்றார். ஓகே, அப்ப டாக்டர் வர ரொம்ப நேரமாகும், நான் போய் ஷாப்பிங் பண்ணுறேன், சார் வந்ததும் எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க என்றாள். சக்திவேலும் போகும்போது அப்படியே சொல்லி சென்றதால் ஓகே மேடம், துணைக்கு ஆள் அனுப்பவா என்று கேட்க, நோ, நான் பார்த்துக்கிறேன் என்றவள் கிளம்பி வெளியே போக தெருமுனையில் நின்ற வாடகைக்காரில் இருந்தவன் இவளை பார்த்ததும் வந்து போகலாமா மேடம் என்றான் தமிழில். ஓகே என்றவள் காரில் ஏறி ஏர்போர்ட் போய்விட்டாள். இங்கே ஆபரேஷன் முடிந்து வெளியே வந்து உறவினரிடம் ஆபரேஷன் சக்சஸ் என்று சொல்லிவிட்டு மற்ற டாக்டர்களிடமும் பேசிவிட்டு அவன் கிளம்பும் முன் நான் ஃப்ளைட் ஏறிட்டேன் என்று ஷர்மிளா தகவல் அனுப்பிவிட்டாள். அதன் பிறகு நிதானமாக வெளியேறி போய் ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு மேலும் 2 மணி நேரம் கழித்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்தவன் ஷர்மிளாவை காணலை. அவ ஃபோன் சுவிட்ச் ஆஃப் என்று சொல்ல ஹாஸ்பிட்டலில் இருந்தவர்கள் தேடி பார்க்க கிளம்பினார்கள். இவன் சிவச்சந்திரனுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்ல அவர் டென்ஷன் ஆகிவிட்டார். உடனே புறப்பட்டு வாரேன் என்று பிரைவேட் ஜெட் எடுத்துக்கொண்டு உடனே மும்பை வந்துவிட்டார். அவரும் வந்து ஹாஸ்பிட்டலில் விசாரித்தார். சக்திவேல் சொன்னதைத்தான் சொன்னார்கள். அவர் உடனே போலீஸிற்கு போய் சக்திவேலுடன் சேர்ந்து புகார் கொடுத்தார். அன்று இரவு அந்த போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருந்தார்கள். கிட்டத்தட்ட நடு இரவு ஆகிவிட்டது அவர்களுக்கு கண்டுபிடிக்க. சார், உங்கள் பொண்ணு ஏர்போர்ட் போய் அங்கே இருந்து அமெரிக்கா போகும் விமானத்தில் ஏறி போயிட்டாங்க என்றார்கள். என்னது அமெரிக்காவா? அது எப்படி பாஸ்போர்ட் இல்லாமல் போக முடியும் என்று சக்திவேலை அவர் பார்க்க, சார், நான் பாஸ்போர்ட்டை ஷர்மிளா கிட்ட கொடுக்கல, என்கிட்ட என்னோட பேக் நான் கொண்டு வந்தது அதில் தான் வச்சேன், இப்போ அந்த பேக் எங்க என்று அவர் கேட்க, தேட்டருக்கு போகும்போது சர்மிளா கிட்ட தான் சார் கொடுத்துட்டு போனேன் என்றான். போச்சு, இதுக்கு தான் அவகிட்ட பாஸ்போர்ட் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன் என்றார். ஏன் சார், எதுக்காக சர்மிளா இப்போ அமெரிக்கா போனால் என்று கேட்க சிவச்சந்திரன் விழித்தார். அதற்குள் சக்திவேலிற்கு ஒரு புது எண்ணில் இருந்து அவர்கள் பிளான் பண்ணியபடி, சாரி மிஸ்டர் சக்திவேல், நான் எட்வின் என்பவரை காதலிக்கிறேன். கல்யாணம் பண்ணிக்கத்தான் இப்போ தப்பிச்சு போகிறேன். என் அப்பா கிட்ட என் காதலை சொன்னேன், அவர் ஒத்துக்கலை. உங்களை ஏமாத்திட்டு கிளம்பிட்டேன். Sorry sir, என் அப்பாவால் தான் இப்படி ஆச்சு. நீங்கள் எனக்கு படிப்பு சொல்லித்தந்த குரு, உங்களை ஏமாத்தினது தப்பு. Sorry sir. இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டாம், இதை டிஸ்போஸ் பண்ணிடுவேன் என்று குறுந்தகவல் அனுப்பி இருந்தாள். இதெல்லாம் முன்பே அவர்கள் பிளான் பண்ணியதுதானே.